Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிகழ்தகவு, அதாவது ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இங்கிலீஷில். இது வந்து நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸில் டென்த்தில் இருக்கக்கூடியதில் மெயின் கண்டென்ட். ஓகேங்களா? ஸோ டென்த்து மேக்ஸ் புக்கில் மெயின் கண்டென்ட் வந்து நிகழ்தகவு அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ புள்ளியியல் மற்றும் நிகழ்தகவு இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான டாபிக். ரிப்பீட்டடாக கொஷின் வரக்கூடிய ஒரு ஏரியா. குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும், குரூப் டூ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக ஒரு கொஷின் வரக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி பதினெட்டு. ஒரு பையில் ஐந்து நீல நிற பந்துகளும் நான்கு பச்சை நிற பந்துகளும் உள்ளன. பையிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு பந்து எடுக்கப்படுகிறது. எடுக்கப்படும் பந்து நீளமாக இருக்கணும், நீளமாக இல்லாமல் இருக்கணும். அதுக்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, நீளமாக இருக்க நிகழ்தகவு என்னன்னு பார்க்கலாம். நீளமாக இருக்கணும்னா நீல பந்து எவ்வளோ? அஞ்சு பந்து. ஓகே, பை மொத்த பந்து எவ்வளோ? ஒன்பது பந்து. அவ்வளோதான் ஆன்சர் ஃபர்ஸ்ட் இதுக்குரியது. ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின் எனக்கு நீளமாக இல்லாமல் இருப்பதற்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நீளமாக இல்லாமல் இருக்கணும்னா என்ன கலராக இருக்கணும்? பச்சை கலராக இருக்கணும். அப்போ நான்கு, மொத்தம் பால் எத்தனை இருக்குது? ஒன்பது. அப்போ ஆன்சர் என்ன? நாலு பை ஒன்பது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். அதை தான் வந்து ஸ்டெப் வைஸில் உங்களுக்கு ப்ராபபிலிட்டியில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து எனக்கு ஸ்டெப்பு தெரியாது, ஈஸியாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம் அடுத்த சம். இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. கிடைக்கப்பெறும் முக மதிப்புகளின் கூடுதல் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு மொத்தம் மூணு இதை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதில் என்னென்ன ஆன்சர் என்னென்ன நிகழ்தகவுன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு பகடைகள் உருட்டப்படுகிறதுன்னு கொடுத்துட்டாலே வந்து ரெண்டு பகடைகள், ஒரு பகடையில் எந்த எத்தனை நம்பர் இருக்கும்? ஆறு வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி இருக்கும், ஒரு சைடு ரெண்டு புள்ளி இருக்கும், இந்த மாதிரி ஆறு புள்ளி இருக்கும். இதே ரெண்டு பகடைகள் உருட்டும் போது என்னென்ன கிடைக்கும்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து எந்த வாய்ப்பு வேணாலும் கிடைக்கலாம். நான் ரெண்டு உருட்டும் போது ஒன்றில் ஆறு விழுகலாம், இன்னொன்றில் ஒன்று விழுகலாம், ஒன்றில் ஒன்று விழுகலாம், இன்னொன்றில் ஆறு விழுகலாம். இந்த மாதிரி எந்த நம்பரில் மொத்தம் எத்தனை வகையில் விழுகலாம்னா முப்பத்தாறு வகையில் விழுகலாம். இல்லை எனக்கு இந்த வகை எப்படிலாம் இதெல்லாம் ஞாபகம் இல்லை, லாஜிக்காக தெரியாது அப்படின்னா சிம்பிள். ஓகேங்களா? ஒன்று கமா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வரைக்கும் போட்டு ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று கமா. அடுத்து திருப்பி அதே மாதிரி ரெண்டு. ஓகேங்களா? ரெண்டு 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 ரெண்டு. ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ரெண்டு கமா ஆறு ரெண்டு கமா அஞ்சு இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ ஆறு வரைக்கும் எழுதிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஒன்று கமா ஒன்று ரெண்டு கமா ஒன்று மூணு கமா ஒன்று நாலு கமா ஒன்று அஞ்சு கமா ஒன்று ஆறு கமா ஒன்று. அடுத்து அப்படியே ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி வரும். மொத்தம் வாய்ப்புகள் எத்தனை இருக்குது அப்படின்னா முப்பத்தாறு இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் எத்தனை வாய்ப்புகள்? முப்பத்தி ஆறு. இப்போ வந்து நம்மளுக்கான கேள்வி என்னன்னு பார்க்க போகிறோம். என்ன கேள்வி? முக மதிப்புகளின் கூடுதல். முக மதிப்புனா ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த ஒன்று இந்த ஒன்று இது சேர்ந்ததான் முக மதிப்புன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த முக மதிப்புகளோட கூடுதல் எத்தனையாக இருக்கணுமா? நாலுக்கு சமமாக இருக்கணும். அப்போ ரெண்டு நம்பர் கூட்டும்போது நாலு வரணும். எந்தெந்த ரெண்டு நம்பர் கூட்டும்போது நாலு வரும்? ஒன்று ப்ளஸ் மூணு, ஒன்று ப்ளஸ் மூணு எவ்வளோ? நாலுன்னு வரும். ஓகே. அடுத்து ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எவ்வளோ? நாலுன்னு வரும். ஓகேங்களா? அடுத்து வேறு என்ன வரும்? மூணு ப்ளஸ் ஒன்று எவ்வளோ? நாலுன்னு வரும். வேறு எந்த நம்பர் கூட்டினாலும் நமக்கு நாலுன்னு வராது. அப்போ எத்தனை வாய்ப்பு இருக்குது? மொத்தம் மூணு பை மொத்தம் எத்தனை? முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? அப்போ ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. அப்போ ஒன்று பை பன்னெண்டுன்றதான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்கள். ம் அதான். ஓகேங்களா? மூணு பை முப்பத்தாறு. ஆப்ஷனில் ஒரு வேளை இதை அடிச்சு போட்டிருந்தாங்கன்னா ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு. அடிக்காமல் போட்டிருந்தாங்க அப்படின்னா மூணு பை முப்பத்தாறு தான் ஆன்சர். ஆன்சரில் அங்கே என்ன கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முக மதிப்புகளுடைய கூடுதல் வந்து பத்தை விட பெரிதாக இருக்கணும். அதாவது கூட்டும்போது பத்துக்கு மேற்பட்ட நம்பர் வரணும். இப்போ இதில் பாருங்கள், ரெண்டு ப்ளஸ் ஆறுனா எட்டு தான் வரும், ஒன்று ப்ளஸ் ஆறு ஆறு தான் வரும். அடுத்ததுலேருந்து தான் வரும். அப்போ மூணு ப்ளஸ் ஒன்று, மூணு ப்ளஸ் ரெண்டு, இதில் பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ் ஆறுன்னு பார்த்தாலே ஒம்பது தான் வருது. அப்போ இந்த ஃபஸ்ட்டு மூணு இதில் எதுவுமே வராது, கூட்டும்போது பத்து வராது. அதுக்கு அடுத்து இருக்கிறதுல தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? நாலு ப்ளஸ் ஆறு பத்து. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து. ஓகேங்களா? ஆனால் இதில் ஒன்று நம்மளுக்கு கேள்வினா பத்தை விட பெரியதாக, அப்போ பத்தும் நம்ம எடுத்துக்கூடாது, பத்தை விட பெருசாக இருக்கிறத எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ ஆறு அஞ்சு பதினொன்று. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சு பதினொன்று. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பன்னெண்டு. மொத்தம் எத்தனை வாய்ப்புகள்? மூணு. டோட்டல் வாய்ப்பு முப்பத்தாறு. அப்போ மூணு பை முப்பத்தாறுன்னு போட்டுறணும். அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா பதிமூணை விட குறைவாக இருக்கக்கூடியது. முக மதிப்புகளோட கூடுதல் எவ்வளோவா இருக்கணுமா? பதிமூணை விட குறைவாக இருக்கணுமா? அப்போ இது எல்லாமே வரும். ஓகேங்களா? ஏன்? ஏன்னா எதை கூட்டினாலும் பதிமூணு வராது, பதிமூணுக்கு கம்மியாக தான் வரும். அப்போ முப்பத்தாறுமே வரும். அப்போ முப்பத்தாறு பை முப்பத்தாறு. அங்கே ஆன்சர் வந்து முப்பத்தாறு பை முப்பத்தாறு ஆப்ஷனில் இருந்தால் போடுங்க, இல்லை ஒன்றுன்றது ஆப்ஷனில் இருந்தால் ஒன்று போடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ஏங்க எடுத்து காமிக்கிறேன். ம் அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த சம் அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான சம் தான். நிகழ்தகவலை நீங்கள் வந்து பார்க்காம வச்சிருக்கனால தான் உங்களுக்கு டஃபாக தெரியுது. அடுத்து இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படும். இரண்டு நாணயங்கள்லேருந்து வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ரெண்டு நாணயம் சுண்டப்படும் போது இந்த நாலு ஆப்ஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு இது தெரியாது அப்படின்றவங்க என்ன பண்ணுங்கன்னா இப்படி பிரிச்சிருங்க. ஹச்சு டி. ஓகேங்களா? ஒரு நாணயம் சுண்டும் போது ஒரு தலை கிடைக்கும், ஒரு பூ கிடைக்கும். அடுத்து இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு நாணயம். அப்போ ரெண்டு டைம் சுண்டப்படும். இங்கே ஒரு ஹச்சு கிடைக்கும், இங்கே ஒரு டி, இங்கே ஒரு ஹச்சு கிடைக்கும், இங்கே ஒரு டி. ஓகேங்களா? இது ஒன்றாவது நாணயம் சுண்டப்படும் போது, இது ரெண்டாவது நாணயம் சுண்டப்படும் போது. இப்போ இதை வச்சு நான் எப்படி எழுதுறது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஹச்சு ஹச்சு ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அடுத்து ஹச்சு டி செகண்டு, அடுத்து டி ஹச்சு தேர்டு. ஓகேங்களா? அடுத்து டி டி ஃபோர்த்து. அவ்வளோதாங்க, முடிஞ்சு. ஓகேங்களா? ஸோ போட்டாங்கன்னா முடிஞ்சு. அதான் இந்த நாலு வாய்ப்புகளும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு என்ன கேள்வின்றதை பார்க்கலாம். என்ன கேள்வி கொடுத்துருக்காங்கன்னா இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகம். ஓகேங்களா? சேம் முகம் கிடைக்கக்கூடாது. அப்போ இதுவும் சேம் தான், இதுவும் சேம் தான். ஓகேங்களா? அந்த லெட்டர் சேமாக இருக்கக்கூடாது. அப்போ ஹெச்டி ஒன்று, டிஹெச் ஒன்று. மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்குது? ரெண்டு வாய்ப்பு. டோட்டல் எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ டோட்டல் நாலு. அப்போ ரெண்டு பை நாலு அடிச்சு போட்டால் ஒன்று பை ரெண்டு. அப்போ ஆப்ஷன் என்ன இருக்கணும்? ஆன்சர் வந்து ஒன்று பை ரெண்டாக இருக்கணும், இல்லைன்னா ரெண்டு பை நாலாக இருக்கணும். எது ஆப்ஷன் இருக்கோ அதை சூஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு எட்டு புள்ளி இருபத்தி ஒன்று. நன்கு கலைத்து அடுக்கப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகளை கொண்ட கட்டிலேருந்து சம வாய்ப்பு முறையில் ஒரு சீட்டு தேர்ந்தெடுக்கப்படுது. அது சிவப்பு நிற சீட்டாக இருக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து டோட்டல் சீட்டு பார்த்தோன்னா ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, அவங்க என்ன கேட்டிருக்காங்க? சிவப்பு நிற சீட்டுன்னு கேட்டிருக்காங்க. சிவப்பு நிற சீட்டு மொத்தம் எத்தனை இருக்கும்? இருபத்தாறு இருக்கும். அப்போ இருபத்தாறு பை ஐம்பத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முடிஞ்சு. ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பார்க்கலாம். இதுல என்ன ஹார்ட் சீட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஹார்ட் சீட்டு இப்போ மொத்தம் வந்து ஐம்பத்தி ரெண்டு சீட்டு இருக்குன்னா அதில் ஹார்ட் போட்ட சீட்டு எதுன்னு இருக்கும்? நம்மளுக்கு பதிமூணு சீட்டு இருக்கும். அப்போ ஆன்சர் என்ன? பதிமூணு பை ஐம்பத்தி ரெண்டு. அவ்வளோதான். கொஸ்டின் வந்து ஆன்சர் போடலாம். சிவப்பு நிற சீட்னா இருபத்தாறு சீட்டு வந்து சிவப்பு நிற சீட் இருக்கும். அப்போ வந்து இருபத்தாறு பை ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? அதை அடிச்சு போட்டிருக்காங்க ஒன்று பை ரெண்டு. ஓகேங்களா? இதே ஹார்ட் சீட்னா பதிமூணு, பதிமூணு பை ஐம்பத்தி ரெண்டு. இதை அடிச்சு போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், சிவப்பு நிற ராஜா சீட், அதாவது சிவப்பு சீட்னா அதில் இருபத்தாறு. அந்த சிவப்பு சீட்லையும் கிங் சீட்டு மட்டும் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. கிங் சீட் எத்தனை இருக்கும்? ரெண்டு சீட் தான் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அப்போ ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அதான் இங்கே போட்டிருப்பாங்க, ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டுன்றதை அடிச்சு போட்டிருக்காங்க. அடுத்தது முக சீட்டு. ஓகேங்களா? ஆ ஓகே, பார்க்கலாமா? ஓகே, முக சீட்டு என்னென்ன? மந்திரி, அரசி, ராசா, இது எல்லாமே. ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்ப்போமா முக சீட்டில்? ஓகே, மந்திரி, அரசி, ராசா மொத்தம் எத்தனை இருக்குது? மூணு சீட்டு இருக்குது. இதில் மந்திரி, ராசா, அரசியில் எத்தனை இருக்கும் மொத்தம்? ஒவ்வொன்றிலையும் நாலு நாள் இருக்கும். அப்படி பார்த்தோன்னா மொத்தம் பன்னெண்டு சீட்டு. ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு போடணும். ஓகேங்களா? அப்போ இதை அடிச்சு போட்டோம் அப்படின்னா ஆன்சர் அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது எண் சீட்டாக இருந்தால், ஓகேங்களா, அதாவது நம்பர் போட்ட சீட்டாக இருந்தால் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்பர் போட்ட சீட்டு மொத்தம் எத்தனை இருக்குது? இதில் முப்பத்தாறு சீட்டு இருக்கும். ஓகேங்களா? நம்பர் போட்ட சீட்டு எத்தனை இருக்கும்? முப்பத்தாறு. அதாவது சிவப்பு சீட்டுன்றது இருபத்தாறு. ஓகேங்களா? அதுலேயும் ராஜா சீட்டு சிவப்பாக இருக்கிறதுலேயே ராஜா சீட்டு இரண்டுன்றதை பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பார்க்குறோம்? எண் சீட்டு நம்பர் போட்ட சீட்டு எத்தனை இருக்குமா? முப்பத்தாறு இருக்குமா? அப்போ முப்பத்தாறு பை ஐம்பத்தி ரெண்டு அடிச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்பது பை பதினாறு. இந்த முப்பத்தாறுன்றது எப்படி வந்துச்சு அப்படின்றதுக்கு தான் இங்கே சைடில் போட்டிருப்பேன். ஓகேங்களா? நாலு இன்ட்டு ஒன்பது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு. ஒரு நெட்டாண்டில் ஐம்பத்தி மூணு சனிக்கிழமைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு கேட்டிருக்காங்க. நெட்டாண்டுன்றது வேறு எதுவும் இல்லை, லீப் இயர். ஓகேங்களா? லீப் இயரில் மொத்தம் வந்து முந்நூற்றி அறுபத்தாறு நாள் இருக்கும். அதில் ஐம்பத்தி மூணு சனிக்கிழமை வேணும்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எத்தனை வாரம்னு ஃபஸ்ட் பிரிக்கலாம். முந்நூற்றி அறுபத்தாறில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு வாரம் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் போயிடும். ஆனால் மிச்சம் ரெண்டு நாள் இருக்கும்ல, அதான் இரண்டு நாட்கள்னு எழுதியிருப்போம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரங்களில் ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை கிடைச்சிரும். ஆனால் நம்மளுக்கு என்ன ஐம்பத்தி மூணாவது சனிக்கிழமை கிடைக்குமா அப்படின்றது தான் நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்கணுன்றது தான் நிகழ்தகவு. அப்போ இந்த மீதம் எத்தனை நாள் இருக்கும்னு பார்த்தோம்? ரெண்டு நாள். ஐம்பத்தி ரெண்டு வாரம் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆயிரும், ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை வந்துடும். இந்த மிச்சம் ரெண்டு நாள் தான் நமக்கான கணக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த மிச்சம் ரெண்டு நாளை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த ரெண்டு நாள் ஓகேங்களா, வாரத்தில் மிச்சம் ரெண்டு நாள் இருக்குன்னா ஒன்று அது ஞாயிறு திங்களாக இருக்கலாம், திங்கள் செவ்வாய் இருக்கலாம், செவ்வாய் புதனாக இருக்கலாம், புதன் வியாழனாக இருக்கலாம், வியாழன் வெள்ளியாக இருக்கலாம், வியா வெள்ளி சனியாக இருக்கலாம், சனி ஞாயிறு இருக்கலாம். மொத்தம் எத்தனை இருக்குது? ஏழு இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் ஏழு வாய்ப்பு இருக்குது. நமக்கு என்ன வேணும்? சனிக்கிழமை கிடைக்கணும். ஓகேங்களா? அப்போ சனி ஒரு நிமிஷம் இருங்க. ம் சனிக்கிழமை கிடைக்கணும்னா ஒன்று வந்து என்னவாக இருக்கணும்? வெள்ளி சனியாக இருக்கணும், இல்லைன்னா சனி ஞாயிறாக இருக்கணும். இதில் தான் சனி சனின்னு வரும். அப்போ ரெண்டு வாய்ப்பு இருக்குது மொத்தம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு பை ஏழு. ஓகேங்களா? அடுத்து அவ்வளோதாங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு ஏற்கனவே டோட்டல் இருந்தது ஏழு, ரெண்டையும் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நிகழ்தகவு என்ன கிடைக்கும்? ரெண்டு பை ஏழு. நெக்ஸ்ட்டு எட்டு புள்ளி இருபத்தி மூணு. ஒரு பகடை உருட்டப்படும் போது அதே நேரத்தில் வந்து ஒரு நாணயமும் சுண்டப்படுகிறது. ஒரு பகடையில் ஒற்றை பணி ஒற்றை எண் கிடைப்பதற்கும் நாணயத்தில் தலை கிடைப்பதற்குமான நிகழ்தகவை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு பகடை. பகடைனா என்னது? எத்தனை நம்பர் இருக்கும்? ஆறு நம்பர் இருக்கும். ஆறு நம்பர் போட்டாச்சு. அடுத்து நாணயம் சுண்டப்படுகிறது. நாணயம்னா ஹெட்டு டெய்லு இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒன்றாம் நம்பருக்கு ஹெட்டு டெய்ல், ரெண்டாம் நம்பருக்கு ஹெட்டு டெய்ல், இந்த மாதிரி போட்டு ஃபுல்லாக எழுதியாச்சு. எழுதுனதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? ஒன்று ஹெட்டு, ஒன்று டெய்லு, ரெண்டு ஹெட்டு, ரெண்டு டெய்ல், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக எழுத போகிறோம். அப்போ எத்தனை வாய்ப்புகள் மொத்தம் இருக்குது அப்படின்னா பன்னெண்டு. ஓகேங்களா? எண்ணி எழுதும்போது மொத்தம் எத்தனை இருக்குது? பன்னெண்டு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ என்ன அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒற்றைப்படை எண் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒற்றைப்படை எண் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா one H, three H, five H. ஓகேங்களா? ஒற்றைப்படை எண் ஏன் இந்த மற்றதெல்லாம் வராதா, ஒன் டி இந்த இதெல்லாம் வராதா அப்படின்னு கேட்டால் ஒற்றை எண் மட்டும் இல்லாமல் வேற என்னமோ கிடைக்கணுமா? தலையும் கிடைக்கணுமா? அப்போ தலை இருக்கக்கூடிய ஒற்றை எண் என்னென்னு பார்க்கணும். ஒன் ஹெச் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வேறு என்ன இருக்குங்க? த்ரீ ஹெச் இருக்குது. அடுத்து என்ன இருக்குது? ஃபைவ் ஹெச் இருக்குது. இதுதான் ஒற்றை எண்ணும் இருக்குது, பக்கத்தில் ஹச் ஹெட்டும் இருக்குது. ஹெட்டுனா தலை. ஓகேங்களா? அதுவும் இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்குது? மூணு. மொத்த வாய்ப்பு பன்னெண்டு. அப்போ மூணு பை பன்னெண்டுன்னு எழுதணும்னா அடிச்சு போட்டோன்னு என்ன வரும்? ஒன்று பை நாலுன்னு வரும். ஓகேங்களா? முடிஞ்சா அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு எத்தனை சமயம் எட்டு புள்ளி இருபத்தி மூன்று வரைக்கும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இதோட கன்னியூவை நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம என்ன பண்ணிடுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் வந்து டென்த்து மேக்ஸ் புக்கை வச்சு பாருங்கள். ஓகேங்களா? வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? இல்லாதவங்க நோட்டில் வந்து எழுதி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் லாஸ்ட் நேரத்தில் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.